பொங்கல் அன்னைக்கு வீட்டில் ஜாமான் எதுவும் இல்லைன்னு அப்பாவை போய் சந்தையில் வாங்கிட்டு வர சொன்னேன். ஆனால் எங்கள் ஊரில் சந்தை எதுவும் போடலை. அடுத்த நாள் தான் போடுவேன்னு சொன்னதுனால வண்டியில் காய்கறி விற்றுச்சான், அதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. காலையில் ஒரு 4 மணிக்கு அலாரம் வச்சு 4:30க்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு வீடு வாசல்லாம் அலசி கோலம் போட்டேன். இப்போல்லாம் நான் கோலம் போட்டால் கலர்லாம் போடுறதே இல்லை. ஏன்னா தம்பி நம்மளை கோலமே போட விட மாட்டேன். அதனால் நான் கலர் பொடி எதுவும் வாங்குறதில்ல. முன்னாடியெல்லாம் நாங்கள் தான் வீடு வீடாக எல்லா வீட்டுக்கும் போய் கோலம் போட்டே கொடுப்போம். அப்படி இருந்தோம். இப்போ ஃபேமிலி மேன் ஆகிட்டதுனால ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் என்ன, வீடு வாசல் மட்டும் தம்பி எந்திரிச்சோன்னா அலசிக்கலான்னு போட்டிருந்தேன். தம்பியே எந்திரிச்சு அவங்க தாத்தாட்ட தூக்கி கொடுத்துட்டு அதுக்கடுத்து வீடு வாசல் எல்லாமே அலசினேன். அலசிட்டு பின்வாச கதவை திறந்து விட்டாதான் காயும். அப்புறம் என்ன, பொங்கல் வைக்க ஸ்டார்ட் ஆயாச்சு. நாங்கள் 10:30 to 11:30 நல்ல நேரம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் பொங்க வைக்கலான்னு இருந்தோம். கடைசியில் திடீர்னு 7:30க்கு பொங்க வச்சிடலான்ட்டு 7:30 மணிக்கு முடிவெடுத்து 8:30க்குள்ளே பொங்க வச்சு முடிச்சிட்டோம். நாங்கள் எப்போவுமே வீட்டு வாசலில் 2 பொங்கல் தான் வைப்போம். ஏன்னா எங்கள் அம்மா 2 பொங்கல் வச்சு தான் நான் பார்த்துருக்கேன். அதனால் நாங்கள் 2 பொங்கல் தான் வைப்போம். அப்புறம் என்ன, இன்றைக்கி பொங்கல் வேறையா, வெஜிடேரியன் தான், நான் வெஜிடேரியனே எடுக்க மாட்டோம். எல்லா வருஷமும் அப்படித்தான், நீங்களும் அப்படித்தான் நான் நினைக்கிறேன். அதோட ஒரு சைடு சாப்பாடு வச்சுட்டு ஒரு சைடு சாம்பாருக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சாம்பார் பருப்பு பாதி வேகையிலேயே நம்ம வெங்காயம் தக்காளி மிளகா எல்லாத்தையும் நறுக்கி போட்டோம்னா அது பருப்போடையே குழஞ்சிரும். அப்புறமாட்டி பருப்பு குழஞ்சோன்னா நம்ம காய்கறி போட்டுக்கலாம். அது நம்மளுக்கு வேலையும் ஈஸியாக இருக்கும். அதனால் எனக்கு சாம்பார் வைக்க ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பாடு பல்லாம் தம்பிக்கு ஊட்டி விட்டு தூங்க வச்சுட்டு ட்ரெஸ்ஸு கிடந்துச்சு. அந்த ட்ரெஸ்ஸை தான் எடுத்து துவைச்சி போட்டேன். டெய்லி ட்ரெஸ்ஸு துவைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் எங்கிட்ட இருந்ததே சேருதுன்னே தெரியலை. அவ்வளோ ட்ரெஸ்ஸு துவைக்கிறேன். என்னோடது என்னமோ ஒரு நைட்டு தான் துவைக்கிறேன். தம்பிகிட்ட தான் அவ்வளோ ட்ரெஸ்ஸு துவைக்கிறேன். எப்படி தான் அவ்வளோ வந்து சேருதுன்னே தெரியலை. இதோட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எங்கள் ஊரில் இனிமே தான் ஒவ்வொரு வேலையுமே ஸ்டார்ட் ஆகும். சில ஊரில் காலையில் பொங்க வச்சுட்டு எல்லோரும் கோயிலுக்கு போவாங்க. சில ஊரில் பொங்க வச்சுட்டு பொங்கல் போட்டிகள் அந்த மாதிரி நடக்கும். எங்கள் ஊரில் எப்படின்னா காலையில் வீட்டு பொங்கல் வச்சுருவோம். மதியானம் 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு 7 மணி வரைக்கும் கோயிலில் போய் பொங்க வைப்போம். ஒரு 2-3 கோயில் இருக்குது. ஒரு கோயில் 2 கோயிலில் பொங்க வைப்போம். மீதி எல்லாமே அர்ச்சனை பண்ணுவோம். அதனால் கொஞ்சம் ரொம்ப லேட்டாக தான் வீட்டுக்கே வருவோம். அதனால் மத்தியானமே நைட்டுக்கு தேவையான சாப்பாடு எல்லாமே செஞ்சு வச்சுட்டு போயிடுவோம். அதுக்கு முன்னாடி வீட்டு வேலைகள் என்ன இருந்தாலும் அதை பார்த்து முடிச்சிடணும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. நம்ம இருக்கிறது வில்லேஜ் வேறையா, 7 மணி 8 மணிக்கே சாப்பிட்டு தூங்குற ஆளுங்க நம்மெல்லாம். அதனால் எல்லாத்தையுமே சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சுட்டு தான் போகணும். அப்புறம் என்ன, சமைச்சாச்சுல, அப்பா சாப்பாடு போட்டு வர சொன்னாங்க. அப்பா அந்த ஜல்லிக்கட்டில் உக்காந்தாங்கன்னா அந்த இடத்த விட்டு எந்திரிக்கவே மாட்டாங்க. எந்த ஒரு முக்கியமான வேலையாக இருந்தாலும் அந்த ஜல்லிக்கட்டை பார்த்துட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. இது மாதிரி நிறையா டைம் நடந்திருக்கு. நிறையா வேலையெல்லாம் இருந்திருக்கு. ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த ஜல்லிக்கட்டு முடிகிற வரைக்கும் அங்கேயே தான் இருப்பாங்க. கடைசியில் பார்த்தா நோ சிக்னல் போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு வந்துட்டாங்க. நான் பார்த்தது அந்த ஆண்டவனுக்கே பொறுக்கலைன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்புறம் என்ன, நம்ம போய் கோயிலுக்கு கொண்டு போக வேண்டிய இதுலலாம் சந்தன குங்குமம் வைக்கலான்ட்டு போய் எல்லாத்தையுமே தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா இருந்த வரைக்கும் எல்லா வேலையும் அவங்களே பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு 2-3 வருஷம் ஒழுங்காகவே பொங்க வைக்கலை. ஏன்னா லேட் லேட் ஆயிரும். நாங்கள் போய் பொங்க வைக்கிறதுக்குள்ளே எல்லா வேலையுமே முடிச்சிருவாங்க. என்ன தான் ரெடி பண்ணி வச்சுருந்தாலும் கடைசி நேரத்தில் ஏதாவது ஒன்று மறந்துடுவோம். அந்த மாதிரி தான் எல்லா வருஷமுமே பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வருஷம் மட்டும் அப்படி இருக்கக்கூடாதுன்ட்டு எல்லாத்தையும் மொதல் ஆளாக எடுத்து வச்சிடணும். இங்கே வந்து வீட்டில் வந்து ஸ்டாப் ஆகி நிற்கக்கூடாது. ஏன்னா எங்கள் ஊரில் எப்படின்னா ஒரு 3 கோயில் இருக்குது. முனியையா கோயில், மாரியம்மன் கோயில், இந்த 2 கோயிலில் தான் நாங்கள் பொங்க வைப்போம். அதனால் கோயிலில் பொங்க வச்சுட்டு வந்த அடுத்த செகண்டே எல்லோரும் பானையை இறக்கி வச்சுட்டு சாமி ரூமில் அடுத்த பானையை எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. நாங்கள் அப்போ தான் ஒவ்வொரு பானையாக தேடி ஜாமான்லாம் எடுத்துக்கிட்டு இருப்போம். இந்த வருஷம் அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு எல்லா ஜாமானையும் முன்னாடியே நம்ம எடுத்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த பொட்டு வைக்கிறது தான் எங்களுக்கு பெரிய டாஸ்க்கே. ஏன்னா எனக்கு அந்த 3 விரலை ஒட்டி வச்சு இந்த இது திருநீர்லாம் வைக்க தெரியாது. அதில் சந்தனம் வைக்கிறதா திருநீர் வைக்கிறதா என்னன்னே ஒன்றும் புரியலை. கடைசியில் சரி ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. அப்புறம் என்ன, எங்கள் கோயில் திருவிழா செம்ம ஜாலியாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பொங்கலும் 3 கோயில்லையும் சாமி கும்பிட்டு நல்லா கலகலன்னு இருக்கும். உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். சளி வேற பிடிச்சிக்கிருச்சு, அதனால் பேச வேற வாய்ஸ் கொடுக்க முடியல. ஒரு மாதிரி மூக்கெல்லாம் அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதையும் மீறி தான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஏதாச்சும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா கோச்சிக்காதீங்க, சாரி. கோயிலுக்கு கொண்டு போக வேண்டிய பாத்திரங்கள் எல்லாத்துலேயும் திருநீர் எடுத்து வச்சு குங்குமம் தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எல்லா வருஷமும் நான் அதெல்லாம் வைக்க மாட்டேன். ஏன்னா பாதி நேரம் சமைக்கிறதுக்கு இதுக்குமே முடிஞ்சு போயிடும். இந்த வருஷம் எல்லாத்தையும் சீக்கிரமே முடிச்சாகணும்னு இந்த திருநீர் குங்குமம்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா எல்லாருமே வச்சு கொண்டு வருவாங்க. வருஷம் வருஷம் நான் மட்டும்தான் வெறும் சட்டி பானையை தூக்கிட்டு அங்கே போய் பொங்கல் வச்சுட்டு வர்றது. இந்த வருஷம் நம்மளும் அப்படி இருக்கக்கூடாது, எல்லாரும் மாதிரி நம்மளும் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் என்ன, எனக்கு இருக்கிறதுலே இந்த பொங்க பானை தான் ரொம்ப பிடிச்ச பொங்க பானை. ஏன்னா கழுவுனாலும் கறி வந்து சட்டுன்னு போயிடும். காலையில் பொங்கல் வச்சுட்டு வீட்டு பொங்கல் வச்சுட்டு அதையே எடுத்து கழுவி கோயிலுக்கு கொண்டு போக ரெடி பண்ணியாச்சு. இதை நான் விளக்கையில் ஈஸியாக என்ன சொல்கிறது, கறியெல்லாம் போயிருச்சு. அதனால் இந்த பானை என்னோடய ஃபேவரட் ஆயிருச்சு. நான் இதையெல்லாம் கரெக்டாக பண்ண நேரமோ என்னன்னு தெரியல, ஒரு கோயிலில் தான் பொங்க வச்சோம், அடுத்த கோயிலில் போய் பொங்க வைக்கவே இல்லை. ஏன்னா அப்பா என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதோட தம்பியை பார்த்துக்க ஆள் இல்லாததுனால நானும் போகலை. கடைசியில் என்னோடய ஃபேவரட் பானையில் பொங்க வைக்க முடியாமலே போயிடுச்சு. அதை தான் ஃபஸ்ட்டு நான் முனியையா கோயிலுக்கு எடுத்து கொண்டு போய் சாமி கும்பிடலான்னு நினச்சேன். ஏன்னா எங்கள் ஊரில் ஃபஸ்ட்டு பொங்கல் வந்து முனியையா கோவிலில் தான் வைப்போம். கடைசி நேரத்தில் அப்பா முனியையா கோயிலுக்கு பெரிய பானையை எடுத்துகிட்டு போ, மாரியம்மன் கோயிலுக்கு சின்ன பானையை வச்சுக்கிறலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த பானையை நான் முனியையா கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். எல்லாரும் இனிமேல் இந்த மாதிரி கொண்டு வராதம்மா, கிண்ண மாதிரி கொண்டு வா அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். 3 கோயில் அர்ச்சனை. நம்ம ஊரில் வந்து பிள்ளையார் கோயில், முனியா கோயில், மாரியம்மன் கோயில், இந்த 3 கோயில் இருக்குது. இந்த 3 கோயிலுக்கும் அர்ச்சனை பண்ணணும். ஆனால் 2 கோயிலில் தான் பொங்க வைப்போம். பிள்ளையார் கோயிலில் பொங்க வைக்க மாட்டோம், அர்ச்சனை மட்டும்தான். அதனால் 3 பார்சல் எடுத்து தனித்தனியாக வச்சாச்சு. அதில் வாழைப்பழம், தேங்காய், ஊதுபத்தி, சூடம், சாம்பிராணி எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டேன். ஏன்னா போகையில் தேடிக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா. நாங்கள் முனியா கோயிலுக்கு போகையிலேயே அந்த 2 இதையுமே பார்சலையுமே எடுத்துகிட்டு போயிடணும். ஏன்னா பிள்ளையார் கோயிலுக்கும் அதே நேரத்தில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால அர்ச்சனையை முடிச்சு விட்ருவாங்க. அப்புறம் இதுதான் எங்களோட பொங்கல் ட்ரெஸ்ஸு. இது வந்து தம்பிக்கு அக்கா எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த சாரீ வந்து எனக்கு கல்யாணத்தப்போ நான் ஆர்டர் பண்ணி வாங்கினது. கட்டவே இல்லை, ப்ளவுஸும் அடிக்கவே இல்லை. இதில் ஒரு பெரிய கூத்து என்னென்னா, நான் ஒரு மாடர்ன் ப்ளவுஸ் வச்சுருக்கேன். அந்த ப்ளவுஸை அயன் பண்ணி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அயன் பாக்ஸ் எடுத்து வச்சேன். நம்ம ஊரில் டிரான்ஸ்ஃபார்மர் ரெடி ஆனதுனால ஹீட் ஓவராக ஏறி இருக்கும் போல இருக்குது. அயன் பாக்ஸ்லேயே பொசுங்கிருச்சு அந்த ட்ரெஸ்ஸு. அதோட வேறு ப்ளவுஸை எடுத்து மாட்டிக்கிட்டு கிளம்பியாச்சு. நம்மளுக்கு என்ன எதாக இருந்தாலும் மேட்ச் பண்ணுற ஐடியா நம்மளுக்கு இருக்குது. அப்புறம் நம்ம போய் முனியா கோயிலில் பொங்கல் வச்சுட்டு இங்கே பிள்ளையார் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தாச்சு. நாங்கள் சீக்கிரம் கிளம்பிட்டோம்னு நினச்சி வீட்டிலே இருந்தோம். கடைசியில் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணாததுனால எங்களுக்கு முன்னாடி எல்லோரும் வந்து பொங்கல் வச்சுட்டாங்க. நாங்கள் தான் கடைசி. நாங்கள் பொங்கல் வச்சிட்ருக்க நேரம் தூத்தல் விழுக ஆரம்பித்து இதெல்லாம் ஓலையெல்லாம் நனைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்ன பண்ணுறது, தண்ணியோட தண்ணியாக இறக்கி கொண்டு போய் வச்சுட்டு பிள்ளையார் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தாச்சு. நம்ம பிள்ளையார் கோயில் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஸ்பெஷல். இந்த பிள்ளையார் நம்ம ஊருக்கு வந்ததுலேருந்து நம்ம ஊருக்கு தண்ணி பஞ்சம்னு ஒன்றே கிடையவே கிடையாது. எனி டைம் தண்ணி இருக்க தான் செய்யும். அதாவது நாங்கள் ஒரு டைம்லாம் குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லாமல் ஒரு 4-5 கிலோமீட்டர் தள்ளி போய் தண்ணி மோந்துட்டு வந்திருக்கோம். அந்த மாதிரிலாம் இருந்திருக்கோம். ஆனால் இந்த பிள்ளையார் கோயில் வச்சதுலேருந்து அந்த மாதிரி இதே இல்லை. அப்புறம் அங்கே அர்ச்சனை முடிச்சுட்டு முனியா கோயிலுக்கு தான் வந்தோம். வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. 3 மணிக்கு போனோம். கடைசியில் நாங்கள் அங்கேருந்து கிளம்பையில மணி 5:30 இருக்கும். அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கே வந்தோம். இதோட Pongal celebration முடிஞ்சிச்சு. அடுத்து மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல் அன்னைக்கு எல்லோரும் போய் பொங்கல் வைப்பாங்க. அதையும் வீடியோ எடுத்து போடுறேன். அப்புறம் என்ன, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். இருக்க மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு சாமியை கும்பிட்டோன்னே பொங்கல் எல்லாத்தையும் எடுத்து வச்சு அவங்க அர்ச்சனை முடித்து கொடுத்துருவாங்க நம்மள்ட்ட. நம்ம கோயிலை ஒரு 3 சுற்று சுற்றி வீட்டுக்கு கொண்டாந்து இறக்கி வச்சிடணும். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் சும்மா இருக்க முடியாமல் நாங்கள் 2-3 செல்ஃபி எடுத்தோம். எதுவுமே விளங்கலை. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.